வணக்கம் நேரிலே நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்குண்டான புத்தாண்டு பலன்களை பற்றி பார்க்க போறோம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் இந்த வருடத்தின் முற்பகுதியிலேயே பாத்தீங்கன்னா குரு பகவான் ஆஹ் ஏழாம் இடத்துல சஞ்சரிக்க போறார் மே மாதத்துல இருந்து குரு பகவானும் ராகு கேது பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துலயும் அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துலயும் சந்தரிக்க போறாரு சனி பகவான் ஆகப்பட்டவர் உங்களுடைய நான்காம் இடத்துல சந்தரிக்க போறாரு இது இந்த ராசி என்பர்களுக்கு என்ன சொல்றது விட்டதை எல்லாத்தையுமே பிடிக்கக்கூடிய ஒரு காலம் தான் சொல்லுவோம் ஏழாம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கும்போது தொழிலினுடைய வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கும் ஏழாம் இடம்ன்றது பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் இதனால் வரைக்கும் நீங்க தொழில் செய்யறதே யாருக்குமே தெரிஞ்சிருக்காது கஸ்டமர்ஸ் இருக்க மாட்டாங்க கிளையன்ஸ் இருக்க மாட்டாங்க அப்படியே கிளையன்ட்ஸ் இருந்தாலும் அவங்க ஒரு ரொம்ப டிசப்பாயின்ட்மெண்டோடு தான் இருந்திருப்பாங்க நீங்க என்ன ஒரு திருப்திகரமாக வேலை செஞ்சு கொடுத்தாலும் அதுல ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் இல்லாத ஒரு சூழ்நிலையில இருந்திருக்கும் உங்களுடைய தொழில் அந்த தொழில பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது உங்களால் போட முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருக்கும் ஏன்னா தொழில்னு செஞ்சோம்னாலே அட்லீஸ்ட் ஒரு கடன் வாங்கியாவது அதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் ஒரு சாதாரணமா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்றதுக்கு கூட நம்மளுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தேவை அது அப்படின்னா அந்த தொழில நம்மளால விரிவுபடுத்த முடியும் இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த தனுசராசி என்பர்களுக்கு கடந்த வருடங்கள்லாம் அதெல்லாம் முடியாத ஒரு செயலாகவே இருந்தது ஏன்னா ஏழரை சனி சனி பாதி பாதியா நம்மள போட்டு பிச்சை எடுத்துருச்சு விரைய சனியா ஒரு பக்கம் சனியா ஒரு பக்கம் அடுத்து பாத சனியா ஒரு பக்கம் இப்படி ஏழரை வருடங்கள் உங்களுடைய வாழ்க்கை எங்க போச்சுன்னே தெரியல அந்த மாதிரியா இருந்த இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இப்பெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் ரிலா ரிலீவ் ஆகி வந்திருக்குறீங்க அதுலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குரு பகவான் கடந்த வருடத்துலலாம் ஆறாம் இடத்துல இருந்துட்டாரு குரு பகவான் சேர்க்கை பெற்றது பார்த்தீங்கன்னா கிரகங்களோடு சேர்ந்துட்டாரு இதனால உங்களுக்கு எந்த விதமான பலனும் இல்லாமல் போயிடுச்சுன்னு தான் சொல்லணும் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இப்போ ஏழாம் இடத்துல தனித்து இயங்க ஏழாம் இடத்துல தடுத்து இயங்கும் போது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ப்ரீ பிளான்டா யோசிக்க போறீங்க எந்த அளவுக்கு நீங்க முயற்சி செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அதுல ஒரு திட்டமிடுதலும் இருக்கணும் இந்த தன்சுராசி என்பவர்களுக்கு திட்டமிடுதல் இல்லை இல்லை ஏதோ நான் செஞ்சேன் யாரோ சொன்னாங்க இந்த தொழில செஞ்சேன் இல்லை இந்த இடத்துல நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன் எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க நான் பண்ணுனேன் அப்படின்னு இல்லாம நீங்க ஒரு பிளானிங்கோட செஞ்சீங்கன்னா ஒரு வரைமுறையோட செய்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதுல ஒரு நல்ல வளர்ச்சின்றது இந்த வருடத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த ராசி என்பர்களுக்கு காத்துட்டு இருக்குது அதே சமயத்துல இந்த ராசி என்பர்களுக்கு நிறைய பேர் உயர்கல்வி படிக்கணும்ன்ற ஒரு ஆசை இருக்கு யாரு ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாலும் சரி வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி தொழில் செய்றவங்களா தொழில் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா பிசினஸ் ஓரியன்டா படிக்கணும்ன்ற ஒரு ஆர்வம் இருக்கும் வேலைக்கு போறவங்களா இருந்தாங்கன்னா தன்னுடைய வேலைக்கு உண்டான ஒரு படிப்பு படிச்சு அதுல இருந்து நம்மளுக்கு ப்ரமோஷன்ஸ் அந்த மாதிரிலாம் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும் அந்த உயர்கல்வி அப்படின்றது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரமாக கிடைக்க போகுது சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஆடிட்டிங் இது வந்து படிக்கிறீங்க படிக்கிறீங்க ஒரு எட்டு வருஷமா படிச்சுட்டு இருக்கிறீங்க இன்னும் அதில் படிச்சு முடிச்ச பாடு இல்லை அப்படி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த வருடம் ஒரு வரமாக தான் இருக்க போகுது இந்த வருடத்துல நீங்கள் எல்லா பேப்பர்ஸையும் கிளியர் பண்ணக்கூடிய ஒரு நேரம் நல்ல ஒரு அந்த படிப்புல ஒரு நல்ல ஒரு டார்கெட்டை அச்சீவ் பண்ணக்கூடிய நேரம் மாணவர்களா இருக்கிறீங்கன்னா டுவெல்த் படிக்கிறவங்களா இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல நேரம் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் போது எம்பிபிஎஸ்க்கு ட்ரை பண்றவங்க எம்பிபிஎஸ் கண்டிப்பா நீங்க அச்சீவ் பண்ணியே தீரணும் அந்த மாதிரி இல்லாட்டி இன்னைக்கு இந்த கிரகங்கள் வந்து பொய்யாகிடும் அந்த மாதிரி தான் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டார்கெட்டு வச்சு டார்கெட் வச்சு நீங்க மேல செய்யுங்க இந்த வருடத்தில் கண்டிப்பா அத நீங்க அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு வருடமாக தான் இருபத்தி ஐந்து மிகவும் ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் போது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு தனுசு ராசி என்பர்களுக்கு வேலை பாக்குறவங்கள சொல்லணும் வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க அடுத்து அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நம்ம சொல்லணும்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை தரும் ஏன்னா ஆறாம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கும்போது உங்களுக்கு அந்த வேலையில ஒரு ஸ்ட்ரகிள் அதுக்கப்புறம் ஒரு சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கும் இந்த வேலையை விட்டுடலாமா வேற வேலை பாத்துரலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா நான் எப்படியாவது ஃபாரின்க்கு போய் அங்க போய் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும் இந்த தனுசுராசி என்பர்களுக்கு கடந்த காலத்துல எல்லாம் இப்போ அதற்குண்டான முயற்சிகளை எடுக்க போறீங்க எடுத்து அதை சாதிக்க போறீங்க அதுதான் வேற எதுவுமே கிடையாது நீங்க செய்யணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாமே நடப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு குடும்பம் ரீதியாக நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல பெண்கள்ன்றவங்க தனுசு ராசி என்பர்கள் குடும்ப பாரத்தை சுமப்பவர்கள் எப்படி ஒரு கழுதை அந்த பொதி சுமக்குறதோ அந்த ஒரு இதை சுமக்குறதோ அதே தான் இந்த குடும்பத்துல தனுசு ராசி என்பர்கள் ஒரு கழுதை மாதிரி அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த பாரத்தை எல்லாத்தையுமே சுமக்க கூடிய எல்லார்கிட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு போராடி யார் என்ன சொன்னாலும் இவங்க கிட்ட அந்த கோபம்ன்றதே வராது பொறுமையா இருப்பாங்க நீங்க பொறுமையா இருந்தீங்க இன்னைக்கு பூமியை ஆள போறீங்க அதுதான் உங்களுக்கு உண்டான ஒரே ஒரு லயன் இந்த குடும்பத்தார்களுக்கு எல்லோருக்குமே குடும்பத்த இல்லத்தரசிகள் எல்லோருக்குமே அந்த வேலை செய்யறவங்களா இருந்தாலும் ராசி பெண்களுக்கு உண்டான ஒரே ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா பொறுமையா இருந்தீங்க இன்னைக்கு பூமியை ஆழ போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க நினைச்சதெல்லாம் சில பேர் சொந்தமாக தொழில் தொடங்க போறீங்க ஒரு ஆனந்தமான ஒரு விஷயம் என்னன்னா நீங்க ரொம்ப பிளான் பண்ணி வச்சிருக்கிறீங்க இது செய்யணும் அது செய்யணும் நம்ம தொழில் தொடங்கினா இவ்வளோ கையில காசு வச்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப பிளான் பண்ணி அதை கூட யாருக்கிட்டையும் நீங்க அறிமுகப்படுத்தாம உங்க மனசுக்குள்ளேயே நிறைய பிளான் எல்லாம் வச்சிருக்கிறீங்க அந்த பிளான் எல்லாத்தையுமே அப்படியே அடாப்ட் பண்ணக்கூடிய வருடம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்க கையில இருக்கக்கூடிய காசு மேலும் மேலும் உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது வீண் விரயங்கள் ஆகாது நல்ல ஒரு வளர்ச்சி தரக்கூடிய ஒரு நேரம் சேமிப்பு ஏற்படக்கூடிய நேரம் நல்ல ஒரு வீடு வாகனம் சொந்தமாக எல்லாமே வாங்குவதற்கு உண்டான நேரம் சில பேர் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபேக்டரியே ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த ஆஹ் ராசி என்பர்களுக்கு ரொம்ப நாளா பிளான் போட்டு வச்சிருக்கீங்க ஏன்னா ஏழரை சனி அந்த ஏழு வருடத்துல செய்ய முடியாததெல்லாம் செய்யணும்ன்ற ஒரு ஆர்வம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு அதுல ஒவ்வொரு வருடங்களாக உங்களுக்கு கடந்துகிட்டே இருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எப்படியாவது நம்ம டார்கெட் அச்சீவ் பண்ணிரணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் நிறைய தனுசுராசி அன்பர்களுக்கு இருக்கு அது எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த தனுசுராசி அன்பர்களுக்கு திருமணம் சம்பந்தமான வாய்ப்புகள் திருமணம்னு சொன்னோடனே நிறைய பேர் சொன்னா அடப்போங்க மேடம் எங்களுக்கு திருமணம் ஆசையே போயிடுச்சு இன்னமே நாங்க திருமணம் என்ன செய்ய என்னன்னு எங்களுக்கு வாழ்க்கையில இருக்கு எவ்வளவோ இது வச்சிருக்கிறேன் சொத்து வச்சிருக்கிறேன் நிறைய காசு இருக்கு பணம் இருக்கு ஆனா ஒரு பொண்ணு அமைய மாட்டேங்குது எனக்கு என்னுடைய ஜாதகம் வந்து ஏதாவது சன்னியாசியா போகக்கூடிய ஜாதகமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாம் நிறைய பேருக்கு இருக்கு நீங்க ஒன்னும் கவலையப்படாதீங்க ஏழாம் இடத்துல குரு வந்தாச்சு உங்களுக்கு குரு பார்வை இருக்கு கண்டிப்பாக உங்க ராசியை பாக்குறாரு சமசப்தான கண்டிப்பா உங்களுக்கு திருமண யோகங்கள் திருமண பாக்கியங்கள் குழந்தை பேர் பாக்கியங்கள் அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கிறவங்க சில பேருக்கு ஐவிய முறையில ட்ரீட்மெண்ட் எடுத்தும் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தத்து எடுத்துக்கூடிய ஒரு வருடமாகதான் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனுசராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல பாத்தீங்கன்னா சின்ன குழந்தை அதாவது அஹ் உங்களுடைய குழந்தைகள் பருவம் அடைவதற்கு உண்டான ஒரு நேரம் இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல சுப நிகழ்ச்சிகள் வீடு கட்டி கிரக பிரவேசம் போறது அடுத்து திருமணத்திற்காக ஒரு நிறைய செலவு பண்றது இந்த மாதிரியான சுப விரயங்கள் கார் வாங்குறது பைக் வாங்குறது இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் ஃபேமிலியோட டூர் போக போறீங்க வெளிநாடு போக போறீங்க நல்ல ஒரு ஜாலியா இருக்க போறீங்க நல்ல என்ஜாய் பண்ண போறீங்க இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருடத்திற்கு அப்புறம் இந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைன்றது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்க போகுது உங்களை பார்த்து ஒரு ஊரே பொறாமப்பட போகுது அதாவது எப்படி இருந்தவன் இன்னைக்கு இப்படி ஆயிருக்கிறானே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஊரே பொறாமப்படக்கூடிய அளவிற்கு எல்லாருடைய கண்ணும் உங்க மேலதான் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்க போகுது அந்த அளவிற்கு அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை நீங்க சந்திக்க போறீங்க தனுசு ராசி அன்பர்கள் இது தனுசு ராசி அன்பர்களுக்கும் தனுசு லக்ன அன்பர்களுக்கும் பொருந்தும் தனுசு லக்னமா இருந்தீங்கன்னு அப்படின்னா அறிவு சார்ந்த திறமைகள் எல்லாமே வெளியில வரக்கூடிய ஒரு நேரம் தனுசு ராசியா இருந்தீங்கன்னா உங்களுடைய திறமைகள் சார்ந்து அத சிந்தனை சார்ந்து வாழ்க்கை பயணம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இதுல உங்களுடைய தசாமுக்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்